Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு தலைப்பு தான். படுக்கையில் அமர்ந்து கொண்டு நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக நம்ம தவிர்க்க வேண்டும். அப்படி நம்ம மீறி செய்தோன்னா நமக்கு கஷ்டங்கள் தான் வந்து சேரும். அது என்னென்ன விஷயங்கள்ன்றதான் வீடியோக்குள்ளே போய்ட்டு நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். படுக்கையில் அமர்ந்து கொண்டு செய்யக்கூடாத விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு சாப்பிட்றது. பெட்டில் உட்காந்துட்டு சாப்பிட்றது, இல்லை பெட்டில் உட்காந்துட்டு சாப்பிட்றவங்களுக்கு பரிமாறுறது, அது மாதிரி பண்ணவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அப்படி செய்தோன்னா நமக்கு கஷ்டங்கள் வந்து சேரும் சொல்லப்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா, பெட்டில் உட்காந்துட்டு பார்த்திங்கன்னா பணத்தை எண்ணக்கூடாது. பணத்தை வச்சு கணக்கு வழக்கு பார்க்குறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பெட்டில் உட்கார்ந்த மாதிரி நம்ம செய்யவே கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, படுக்கையில் அமர்ந்து கொண்டு பிஸ்னஸ் ரிலேட்டடான கணக்கு வழக்குகளை நம்ம பார்க்கக்கூடாது. குபேரருடைய கோபத்திற்கு ஆளாகிவிடும். அதே மாதிரி படுக்கையில் அமர்ந்து கொண்டு பகல் நேரத்தில் அதிகம் தூங்குவது என்பது கூடாது. அது வீட்டில் கடன் வறுமையை ஏற்படுத்தும். அடுத்தது பார்த்திங்கன்னா, படுக்கையில் ஈரக்காலுடன் உறங்குவது என்பது கூடாது. மீறினால் சனி பகவானின் கோபத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். ஈரக்காலோடு நம்ம போய் பெட்டில் படுக்கவே கூடாது. அது மாதிரி படுக்கையில் அசுத்தமான ட்ரெஸ்ஸு, அழுக்கான துணிகளை போட்டுக்கொண்டு நம்ம படுக்கக்கூடாது. அதுவும் நமக்கு வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும். காலையில் படுக்கையை விட்டு எழுந்ததும் அதனை உடனடியாக சுத்தம் செய்ய வேண்டும். மாறாக அப்படியே போட்டு வைப்பது நமக்கு பல கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் நம் வீட்டில் வறுமை ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா, குழந்தைகள் படுக்கையில் அமர்ந்து கல்வி கற்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பெட்லேயே உட்காந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறது, படிக்கிறது, அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். படிக்கிறதுக்குன்னு தனியாக ஸ்பேஸ் வச்சு நம்ம அங்கே உட்காந்து தான் படிக்கணும். இல்லை ஹால்லேயோ சோஃபாலேயோ உட்காந்துக்கலாம். ஆனால் பெட்டில் உட்காந்து படிக்கக்கூடாது.
நினைவாற்றல் குறையும்ன்றது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணோன்னா நம்ம வீட்டில் கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நற்பவி நற்பவி நற்பவி.